Mahanadi serial தான் இப்ப ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. அதுலயும் இப்ப ராகினி அஜய் கல்யாணம் நடக்குமா இல்ல அதை காவேரி நடக்க விடாம தடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி எபிசோடு விறுவிறுப்பா போகுது. இதுக்கு இடையில காவேரியோட தங்கச்சியான யமுனா வேற நிவின் கிட்ட கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டுட்டும் காதலிச்சுட்டும் இருக்காங்க. இந்த நிலையில இப்ப அடுத்தடுத்து வரப்போற எபிசோட்ல மீண்டும் விஜய் காவேரி போர்ஷன்ல யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்டா விஜயோட பழைய காதலியான வெண்ணிலா அவர்கள் விஜய் தேடி வரப்போற மாதிரியும், அப்போ விஜய் என்ன செய்ய போறாரு, அதுக்கு காவேரி எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்ற பரபரப்பான போர்ஷன்லாம் வர வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அப்படி நடந்தா நடிகை லட்சுமி பிரியா அவர்களே இந்த சீரியல்ல டுவெல் ரோல்ல நடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதே சமயத்துல வெண்ணிலா கேரக்டர் அதிகமான எபிசோட்ல வராது. சீரியலை விறுவிறுப்பா ஆக்கிட்டு போறதா கொண்டு போவாங்க. இது நடக்கும் போது விஜய்க்கு காவேரி மேல உண்மையான காதல் வருமா இல்ல வராதா அப்படின்னு பல கேள்விகளும் வரும். இதனால கண்டிப்பா மகாநதி சீரியல் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாம போக போகுது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மகாநதி சீரியல்ல வெண்ணிலா கேரக்டர் மீண்டும் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.